பிக் பாஸ் லைவ்ல அரோரா ஒரு பக்கம் கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்ற மாதிரி எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரே ஒரு டைலாக், ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. அந்த கேள்விக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நீ பேசிக்கோ, நான் வரல, என்னை விட்டுருன்ற மாதிரி பார்வதி பேக் அடிக்கிற தருணங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ பார்வதியை பொறுத்தவரையும் அவங்க பேசுற அவங்க பேச விட்டுட்டு அவங்க பாயிண்டே திருப்பி லாக் பண்ணோன்னு வச்சுங்களேன், திரும்ப நம்ம பக்கமே வரமாட்டாங்க. கொஞ்சம் தெளிவா பேசிட்டாங்கன்னா அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்க, பார்வதி அப்படியே அப்படியே ஏத்தி ஏத்தி ஏத்து நல்லா ஏத்தி விடுவாங்க. அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல்ல வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கை போட்டுருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கும் போடாம பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் கமருதீன் கிட்ட அரோரா பழையபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீனும் பேச ஆரம்பிச்சு பார்வதியை கழட்டி விட்ட தருணங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ பார்வதி பக்கத்துலேயே உட்காந்து கமருதீன் கிட்ட பேசும்போது, ஒரு வாரம் நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன், நீ என் கூட ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருந்த, நீ மற்றவங்க கூட பேசி ஜாலியாக சிரிக்கும் போது எனக்கு அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங் இருந்தது. ரெண்டு நாள் உங்ககிட்ட பேசாம இருந்தது பெரும் கஷ்டமா இருந்தது, அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், அது உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல நான் ஸ்மைல் பண்ணேன், நீயும் ஸ்மைல் பண்ண, அப்ப இதெல்லாம் சரியாயிடுச்சு, அதுக்கப்புறம் திரும்பி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி ஒரு நிறைய டாக்ஸ் போயிட்டே இருந்தது. அப்பதான் திவாகரோட டாபிக் வருது. திவாகர் பண்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு எல்லையை மீறியா பெண்கள் கிட்ட அவர் பிஹேவ் பண்றாரு, அப்படி பண்ணா ஒரு பொங்கல பொறுக்கி தானே சொல்லணும், வேற என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பார்வதியும் ஆமா அவர் பவுண்டரிஸை கடந்து தான் பிஹேவ் பண்றாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாரு. நானும் அதை தான் சொல்றேன். அவர் என்னன்னா பவுண்டரிஸை கடந்து தான் பிஹேவ் பண்றாரு, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அவங்க இதுல பார்வதி மட்டும்தான் அதுக்கு ஒரு எண்டு கார்டோ ரிஸ்ட்ரிக்ஷன் ஜோன் போடுறாங்க, வராதீங்க இப்பெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்களே தவிர்த்து மற்ற கேர்ள்ஸ் அதை பண்ணாததால அவர் ஒரு ஃபன்னி ஜோன்ல போறதால அது அப்படி ஆகுது. அது ஃபன்னியா எடுக்கக்கூடாது, அவர் பண்றது எதுவுமே ஃபன்னி ஆக்டா இல்ல, அவர் கொஞ்சம் ஓவரா தான் போறாருன்றத அவங்க ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணி சொல்லணும். இதுல என்ன பிரச்சனைனா, ஒரு சீசன் செவன்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்ததால இதை ஓப்பனா பல பேருக்கு பேச முடியல அப்படின்ற சுச்சுவேஷனால பல பேருக்கு தயக்கம் இருப்பதாக நான் பாக்குறேன். அது அவர் அவருடைய இன்டென்ஷன் அவருக்கு தான் தெரியும். ஆனா இங்க வந்து அப்படிதான் இருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். அதை பார்வதி தெள்ள தெளிவா சொல்றாங்க. ஓகே, அப்ப வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்போ இந்த வீட்டுல ரெண்டு குரூப் இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. யாரு? பார்வதி. ரெண்டு குரூப் தான், ஒன்னு பார்வதியோட கேங்கு, இன்னொரு பக்கம் வந்து அம்புலி கேங்குன்ற ஒரு கேங் இருக்கு. ஐ மீன் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சொல்றேன், அது ஒரு கேங், கனியோட கேங். இப்படி இருக்குதுன்னும் போது இல்ல எனக்கு அந்த அளவுக்குலாம் பெருசா தெரியல, அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இருக்கு, உங்களுக்கு தெரியலையா. இன்னொரு பாயிண்ட்டுமே ஒத்துக்கிறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஜாலியா ஃபன்னா தான் பேசிட்டு இருக்காங்க, டார்கெட்டோ இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ற மாதிரிலாம் நான் பார்க்கல, அப்படின்றதான் எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி இந்த கா இதை எடுத்துட்டாங்க. பதினஞ்சு பேர் ஒரு பக்கம் நின்னா ஒருத்தர் ஆப்போசிட்ல இருந்தா நீங்க அந்த பதினஞ்சு பேருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. ஒருத்தன் ஆப்போசிட்ல இருக்கானா அவனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அதையும் யோசி யோசிக்கலாம்ல. அவங்க என்ன அட்டாக் பண்றாங்க, கார்னர் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியலையா பாக்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, இதே நீ பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் ஜூஸ் பாட்டில் டாஸ்க் எல்லாம் எப்படிலாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல குறிப்பா ஜூஸ் பாட்டில் டாஸ்க்ல எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. திவாகரை மட்டும் கரெக்ட் பண்ணி திவாகரை மட்டும் கரெக்ட் பண்ணி வச்சு அதை மூவ் பண்ணிடலாம்னு எஃப்ஜே சபரிலாம் பண்ணாங்களே, அது உனக்கு தெரிஞ்சுதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்ப அடிக்கிறோம் பாரு பாயிண்ட்ன்ற மாதிரி அரோரா ஒரே பாயிண்ட், பார்வதி க்ளோஸ் இந்த இடத்துல. என்னன்னா சரி திவாகருக்கு சபரி எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவர் இது பண்ணாங்க, உங்களுக்கு கூட தான் கனியக்கெல்லாம் பண்ணாங்களே, அப்புறம் என்ன இருந்த நான் சொல்றதை கேளுமா அப்படின்ற மாதிரி பேச வராங்க. இருங்க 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 சொல்றேன் கேளுங்கன்ற மாதிரி ரம்யா சுபிக்ஷா உங்களை கரெக்ட் பண்ணி நீங்க ஒரு கே இது உங்களுக்கு தேவைப்பட்ட ரம்யா சுபிக்ஷாவும் நீங்க கரெக்ட் பண்ணி ஒரு வேலையை பார்க்க நீங்க பாத்தீங்க. அந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் அவரை கரெக்ட் பண்ணி ஒரு வேலை பார்க்கணும்னு பார்த்தாங்க. அப்போ அது எப்படி தப்புன்னு சொல்லுவீங்க? இதுவும் கரெக்ட் தானே. அப்ப நீங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக நீங்க ஒண்ணு பாத்திருக்கீங்க, அவர் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அவர் ஒண்ணு பார்த்திருக்காரு, சரியா போச்சுன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிச்சு அந்த பொண்ணு. கரெக்டா தானே இருக்கு, பர்ஸ்பெக்டிவ் சேம் தானே. நான் இதை ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் பல வாட்டி என் வீடியோலயே சொல்லியிருக்கேன், there is a ego competition போது இவங்க இவங்களை அக்செப்ட் பண்ண மாட்டாரு, திவாகர் இந்த பக்கம் அக்செப்ட் பண்ண மாட்டாரு அப்படின்றத சொன்னோம். ஸோ இதுல திவாகர் பண்ணது தப்பு, திவாகர் அப்படி பண்றாருன்னா அப்ப நீங்களும் அதானே பண்ணிருக்கீங்கன்ற பாயிண்ட் தான் அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் இல்ல என்னோட பர்ஸ்பெக்டிவ் உனக்கு புரியல, மெச்சூரிட்டி இல்ல, சரி இது இது தேவையில்லாத டாபிக், இதுக்கப்புறம் நம்ம பேச வேணான்ற மாதிரி பார்வதி அப்படியே பேக் அடிக்கிற, நீ பேசிக்கிட்டா நான் வரல நீ பேசிக்கோ அப்படின்னு பேக் அடிக்கிறாங்க. ஏன்னா கரெக்டான பாயிண்ட், இந்த ஒரு பாயிண்ட் கமருதீனுக்கு புரியல, இந்த பாயிண்ட் திரும்பி கேட்டாவே மாட்டிக்கிறாங்க. நேத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் திவாகர் தான் ரம்யாக்கு ஸ்ட்ரிக்டா பார்த்தாரு ஸ்ட்ரிக்டா பார்த்தாரு, சுபிக்ஷா அக்ரி பண்ணிட்டாரு அக்ரி பண்ணிட்டாருன்னு சொல்றாங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், அவரு அக்ரி பண்றது சுபிக்ஷாவோடது பாக்குறதுக்கு முன்னாடி போயிட்டு நாலு வாட்டி காலில் விழுந்தீங்களே பார்வதி மேடம், நாலு வாட்டி காலில் விழுந்தீங்களே, விழுந்துட்டு சுபிக்ஷா அது பண்ணிடலாம் நீங்க தானே முடிவு பண்ணீங்க. நீங்க முடிவு பண்ணிட்டு திவாகரை கோத்து விட்டு எஸ்கேப் ஆகுறீங்க. It is not right. நீங்க தான் அவர்கிட்ட அவரு வந்து பண்ண வேணான்ட்டு இருந்தா அவர் பண்ண மாட்டார். நீங்க அவர் ஏத்தி விட்டு பண்ண வச்சுட்டு பழிய தூக்கி அவர் மேல போட்டு போறது எந்த விதத்துல நியாயம்? நல்லா இருக்குல்ல இது? ஸோ பழியை வந்து ரெண்டு பேரும் ஏத்துங்க, பிரச்சனை கிடையாது. ஆனஸ்டா இதுதான் சொல்றேன், ஆனஸ்டா அக்செப்ட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா வந்து அடுத்த மேல பழி போட்டீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க என்னாலும் அப்படின்றது தான். இது ஒரு பாயிண்ட். இது வைல்ட் கார்டு வர வரையும் தான் பார்வதி இப்படி பண்ணுவாங்க. வைல்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறம் யாராவது ரெண்டு மூணு பேர் வந்து ஒரு டக் டக்குன்னு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, எல்லாம் மாறிடும். அடுத்து இன்னொரு பக்கம் ஓப்பனா கேட்குறாங்க, நீங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது எப்படி இது நல்லா இருக்கா, இந்த டூ மச் நீ வேர்ட்ஸ் பேசுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்ரஷன் காட்டுறது எல்லாம் வந்து ரொம்ப இதுவா இருக்கு, இதெல்லாம் வந்து கஷ்டம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உடனே வந்து இந்த வேர்ட்ஸ் விடுறதுலாம் எனக்கு தப்பாவே தோணல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வேர்ட்ஸ் விடுறதும் அக்ரஷனும் ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அது எனக்கு தப்பாவே தோணலைங்க, அதுதாங்க நானு அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்துறார். எப்படி அதெல்லாத்தையும் நியாயப்படுத்துறார் Kamaruddin. Okay, too much aggression இதெல்லாம் வேணாம், ரொம்ப தப்பா இருக்குன்றத சொல்றாங்க, புரிஞ்சுக்கல. அடுத்து வாட்டர் மெலான நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணதே கலையரசன் தான், கலையரசன் தான் அப்படின்றத சொல்றாங்க. அந்த என்ன சொன்னாருன்னு தெரியல. இன்னொரு பக்கம் இன்னைக்கு கலையரசன் அந்த ஸ்டேஜ்ல காட்டின ஆட்டிடியூடும் எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த அரோரா சொல்றாங்க. ஏன் மத்தவங்களாம் வந்து கேட்கல, அப்பயே தெரியல அது குரூப்பிசம்ன்ட்டு, அதை குரூப்பிசத்தால் தான் அவங்க கேட்காம இருக்காங்கன்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. கரெக்ட். ஆனா இதே கமருதீன் பண்ணியிருந்தா அங்க வேற மாதிரிலாம் ரியாக்ஷன் நடந்திருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. I agree, Kamaruddin பண்ணியிருந்தா அந்த இடத்துல வேற மாதிரி நடந்திருக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அது கலையரசுன்றதால அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கிறதால அப்படி நடந்துருச்சுன்றதையும் பாயிண்ட் அக்செப்டட், அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து ஸோ எனக்கு என்ன பயமா இருக்கு கமருதீன் கிட்ட நான் என்ன சொல்ல வரேன்னா, அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோன்ற எனக்கு பயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படின்னும் போது உடனே ஆ அது எப்படி உங்களால கொடுக்க முடியும், கேம்ல கொடுக்க முடியும்பா அப்படின்னு சொன்ன உடனே சரி பரவாயில்ல கொடுத்தா கொடுக்கட்டும், மக்கள் ஓட்டை தாண்டி அவங்க ரெட் கார்டு கொடுக்கணும்னு நினைச்சா கொடுக்கட்டும், நான் வீட்டுல போயிட்டு ஜாலியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. ஏமா நீ வேற சும்மா இருமா, சும்மா நீ ஏதாவது ஒண்ணு கலப்பி விட்டு ஏதாவது ஒண்ணு பேசிட்டே போவ, இதெல்லாம் பேசாத கம்முன்னு இருன்ற மாதிரி. யாரு பார்வதி சொல்றாங்க, கம்முன்னு இரு, நீ வேற சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணாதன்ற மாதிரி. அவர் பண்ணது தப்பு தான், இவங்க வயலன்ஸ் தப்புன்றாங்களே, இவருமே அக்ரஷனுமா போறது, உங்ககிட்ட கிட்ட வரும்போது எங்கேயாவது என்ன அடிச்சிருவியோன்ற ஒரு பயம் எனக்கு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, யாரு அரோரா சொல்றாங்களே, அதுவே அவருடைய அக்ரஷன் காரணம். இது நான் இப்படிதான் அப்படின்றது அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது. இது ஒரு பக்கம். அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் ஏதோ ஒன்று சொல்லும் போது கண்ணாடி ஒழுங்கா சரியில்லைன்ற மாதிரி ஒரு வார்த்தை வேற கெட்ட வார்த்தை போட்டுருவாங்க. இது ஒரு பக்கம் நடக்கும். ஓகே, அடுத்து இது ஒரு சொசைட்டியோட ஒரு பிம்பம் தான். சொசைட்டில நம்ம பல பல மனிதர்கள் பல பேரை பார்ப்போம், அவங்க கூட நம்ம எப்படிலாம் நடந்துக்கிறோம், அந்த பேசிஸ்ல தான் இது நடந்திருக்கணும். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்குள்ள மிங்கிள் தான் இது. இந்த வீட்டுக்குள்ள நடக்கிறது நான் ஃபுல்லாத்தையும் நானே ஓன் பண்ணிக்கிறேன், ஃபுல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தைரியமா பார்வதி சொல்றாங்க. ஆனா பார்வதி கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. ஒரே விஷயத்த மூணு இடத்துல நடந்திருக்கு, அது மூணுமே பார்வதி தானா அப்படின்றத அக்செப்ட் பண்ணிட்டானா ஓகே. ஏன்னா அது மூணுத்துலயும் மூணு நிலைப்பாடுகள் இருக்கு எனக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இப்படியே இருக்கும். இன்னொரு பக்கம் எதா இருந்தாலும் நான் ஸ்ட்ரெயிட்டா பேசிடுவேன், ஓப்பனா பேசிடுவேன்ற மாதிரி கமருதீனும் சொல்றாங்க, பார்வதியும் சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் அப்படிதான் பேசுறாங்க. பட் இருந்தாலும் பின்னாடி பல பேரை உட்கார்ந்து பேசுவதும் லேபிள் செய்வதும் இது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதுக்கப்புறம் அரோரா பக்கம் பேசவே வரல. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கமருதீன் டாபிக் மட்டும் தான் பேச வந்தாங்களே தவிர்த்து பார்வதி பார்வதியோட டாபிக் உள்ள வரல வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவ இப்படி ஏதாவது பேசினா அதுக்கப்புறம் திரும்ப நம்மள லாக் பண்றவா, எதுக்கு நம்ம வரணுன்ற மாதிரி சைலண்டா அடக்கி வாசித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் லைவ்ல முன்னாடியே லைவ்ல நடந்த விஷயம், அதை உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டேன். அடுத்ததாக இப்போ ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது போல இருக்கு லைவ்ல, அதை பார்த்துட்டோம். கமருதீன் பார்வதி தான் இன்னைக்கு கண்டென்ட், வேற எதுவுமே இல்லை. ஜெயிலில் உட்காந்து அவங்க என்ன பேசுறாங்களோ அதான் அப்டேட் பண்ணோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.